ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ப்ரொமோ டூ வந்து பார்த்துருப்பீங்க. அதை நம்ம லைவ்ல பார்க்கும்போது பரபரப்பாக வந்து பேசிட்டோம். அதிலிருந்து நிறைய மாற்று கருத்து நமக்கு வந்து இருக்குது. ஸோ என்னதான் இருந்தாலும் லைவ்ல அது எப்போ நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் விரிவான விமர்சனம் நம்ம கொடுக்க முடியும். பட் அப்படி இல்லைனாலும் இப்போ சில விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியுது. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிஆர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்வதியா திவ்யாவான்னு சொல்லி அடிச்சிட்டு இருந்தாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், இந்த இதில் நம்ம பிஆர்களின் சண்டையை ஒதுக்கிடணும். ஏன்னா இவ்வளோ நாள் பிஆர் எங்கே போனாங்கன்னே தெரில. இவ்வளோ நாள் ப்ரோமோ வந்துட்டு தான் இருந்துச்சு, போயிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் எவனுமே வந்து இறங்கலை. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் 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 ஃபயர்ன்ட்டு டைட்டில் வின்னர் கிடச்சிட்டாங்க அப்படின்றாங்க. டே, ஒரு ப்ரோமோவில் டைட்டில் வின்னரா எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து திவ்யா இந்த ப்ரோமோவில் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போ உட்காந்து இவ்வளோ நேரம் கேம் விளாட்ற கமருதீனும் பார்வதியும் எங்கள் நாக்கில் வாயில் ஏதாவது வச்சுட்டு போகணுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீ இன்னும் அடிச்சு காட்டு, இப்போ கேட்டல இந்த மாதிரி கேள்வி திருப்பியும் கேளு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லணும். ஸோ அதை பற்றி தான் விரிவான விமர்சனம் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, பண்ணிடுங்க. இப்போ இதில் ரெண்டு நிகழ்வு. விக்ரம் நேற்று வந்து பேசிகிட்டு இருந்தா ஞாபகம் இருக்கா? பிரஜன் கூட எல்லாரும் கூடயும் பேசிட்டு இன்னைக்கு காலைல கூட ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதாவது நம்ம உள்ளே போய் வாண்டடாக நம்ம சாண்ட்ராவை ட்ரிகர் பண்ணி உள்ளே கொண்டு வந்துடலாம், அடிச்சு தூக்கிடலாம் நகை அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா சண்டை பெருசாகும், நானும் விக்ரம் நீ நானும் சண்டை போடுவோம், அப்படியே பெருசாகும் போது அந்த நகை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை டாஸ்க் அப்படிங்கிறத எல்லாம் மறந்துட்டாங்க. எல்லாருமே கேரக்டரில் இல்லை இது வரைக்குமே. சரியா? யாருமே இது வரைக்குமே கேரக்டரில் பெர்சென்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. திடீர்னு கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பாய் பாய் இதில் பேசிக்கிறான். மேயர்லேருந்து நான் பிரச்சனை பேசுகிறேன்னு சொல்லிட்டு நம்ம பிரச்சனை அடிக்கடி வெளியே வர்றாரு. சுபிக்ஸா சர்மின்ற கேரக்டரில் சுத்தமாக இல்லை, ஃபுல்லாக சுபிக்ஸா தான் பேசிகிட்டு இருக்கு. சாண்ட்ரா நிறைய இடத்துல வெளியே வந்துட்டாங்க, பார்வதி நிறைய இடத்துல வெளியே வந்துட்டாங்க, அரோரா சுத்தமாக இல்லை. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து சில நேரங்கள் ரொம்ப வெடிச்சு டிஆர் மாதிரியே இல்லை. அந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிட்டு அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக பார்க்கத்தான் முடியுது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, பட் இதில் என்ன நடந்திருக்கு? ரம்யாவை அழ வச்சிருக்காங்களா, இல்லை இந்த டாஸ்கில் அந்த நகைகளை எடுத்துட்டாங்களா யாராவது? இந்த ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, ரம்யா டார்கெட் பண்ணி அழ வச்சிருக்காங்க ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நகையை விக்ரம் பிளான் படி இவங்க சண்டையை போட்டு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு தான். ஆனால் இவ்வளவு பியூட்டிஃபுல்லாக ட்ரூத்ஃபுல்லாக ஒரு பிளானை போட்டு இவங்க யோசிக்கிற அளவுக்கு இந்த டைம் கண்டஸ்டன்ஸ் அந்த அளவுக்கு புத்தி இல்லையே அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது இல்லை? அதுதான் பார்க்குற மக்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ நகையை கண்டிப்பாக திருடி இருக்காங்களா அப்படிங்கிறதே வந்து நமக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது. சரியா? இதில் இன்னொரு டைமென்ஷனில் இந்த கேமை நம்ம நகர்த்திட்டு போகலாம். ஓகே, ரம்யாவை டார்கெட் பண்ணி அள வச்சிருக்காங்க கமருதீன். அப்போ வந்து ஆவாசமாக நம்ம ஆவேசமாக ஆபாசமாக இல்லை ஆவேசமாக குரல் கொடுக்கும் திவ்யா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ப்ரொமோல நீங்கள் டைம் ஸ்டாம்ப் பண்ணி நோட் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பாருங்க, ரம்யா அழுதுட்டு இருக்காங்க. ஓகேவா?
ஒருத்தவங்களை பேச விட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தவங்க அழுகுறாங்க, ஒருத்தன் டார்கெட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறப்ப கமருதீன் ஏதோ பேசியிருக்கான், சரியா? அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லாட்டி ரம்யா வந்து நகை பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. அப்போ வந்து கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கான், சரியா? இப்போ அவங்க டீம் அது பிரச்சனை, சரியா? அதை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ திவ்யா வந்து வாண்டடாக இதை வந்து கிரியேட் பண்ணுறா as per the advice of Vikram. நம்ம கிரியேட் பண்ணணும், ஒரு சண்டையை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட்டா நம்ம சண்டை இருக்கான்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணி ஒன்று நகை ஏற்கனவே எடுத்துருக்கலாம், எடுத்தால் இவ்வளோ பெரிய சண்டை போட தேவையில்லை. ஸோ இதை ஒரு விஷயமா வச்சு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே பண்ணி நம்ம விக்ரமுடைய இதோட டைமென்ஷனில் இந்த கேமை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? இதை நீங்கள் நல்லா பாருங்கள், சரியா? இதை வந்து கமருதீனுக்கு எதிராக அவங்க பேசுகிறாங்க. அதாவது நீ பேசாதன்னு சொல்லி ஒன்றும் க கமருதீன் வார்த்தையை உள்ள இதுக்கு முன்னாடி எதுவுமே பேசலை. ஃபஸ்ட்டு வார்த்தையை டைம் ஸ்டாம்ப் வந்து நான் சொல்கிறேன், டைம் ஸ்டாம்ப் நான் சொல்கிறேன். என்னத்தை பேசணுன்றான், என்னடா பேசணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது Divya Ganesh. So first trigger அந்த டா அப்படின்னு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ். டைம் ஸ்டாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தெட்டு செகண்ட்லேருந்து பாருங்கள், ஓகேவா? ஸோ இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாருங்கள் என்ன பேசணும் முதல்ல சொல்கிறாளா, என்னடா பேசணும் அப்படின்னோடனே அவனுக்கு டென்ஷன் ஆயிடுது, ட்ரிகர் பாயிண்ட். இது வந்து பேசக்கூடாது. திவ்யா இங்கே வார்த்தை விட்டது அப்படிங்கிறது தப்பு. நீ வேணா டிக்னிஃபைடாக நீ கேட்கணும். நீ வந்து ஒரு பஜாரித்தனமாக இறங்கி வந்து என்னடா அப்படின்னு நீ பேசின அப்படின்னா அதோடைய தராதரம் என்ன? அப்புறம் இவன் கிளம்புன்றான். கிளம்புங்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பெரிய வார்த்தை கிடையாது. ஏ கிளம்பு அப்படின்னா முடிஞ்சு போச்சு, என்ன கிளம்பு வெளியே போ, அவ்வளோதானே. அப்போ இவன் சொல்கிறான் திருப்பியும் நீ கிளம்புடா, இது அடுத்த ட்ரிகர், கிளம்புடா வெளியே. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. Divya is losing her game. இது வந்து triggering point to the level extent. அதாவது பார்வதி முதல் மூணு வாரம் நம்ம பார்த்தோம் தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்டென்ட்ல திவ்யா வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓகே, இன்னொரு சைடில் கமருதீன் இது வரைக்கும் கிளம்புங்கிற ஒரு வார்த்தை தான் விட்டுருக்கான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் உன்கிட்ட பேசுன மரியாதை இல்லாமல் நீ தான் மரியாதை இல்லாமல் பேசுற. கமருதீனோட பாயிண்ட் நோட் பண்ணுங்க, சரியா? அதுக்கு அடுத்து தான் பிஞ்சிருன்றான். இது தப்பு. கமருதீன் யூஸ் பண்ண, ஏன்னா இவ்வளோ ட்ரிகர் நீ பண்ணியிருக்க, வாடா போனா ரெண்டு தடவை கூப்பிட்டுருக்க, மரியாதையெல்லாம் பேசியிருக்க அப்படிங்கிறப்ப பிஞ்சிரும் அப்படின்றான். உடனே பிஞ்சிருமான்னு சொல்லிட்டு இப்படி தூக்கி போட்டு என்ன பிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து கத்துறான். உடனே பார்வதியை இழுத்து, அப்போ பார்வதி வந்து வரவே இல்லை, பார்வதி வந்து உட்காந்துதான் இருக்கா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சோஃபாவில் உட்காந்துருக்கா. அப்போ பார்வதி வரல. பார்வதியை இழுத்து இந்த மாதிரி நீ வா, வந்து கேட்க மாட்டியா நீ கேட்குறான். அவன் அப்போ தான் ஏஞ்சி வந்து இவனுக்கு சப்போர்ட்டாக வந்து இவனை இழுத்துட்டு போறான், வேணாம் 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 வேணான்னு. ஓகேவா? அதுக்கு என்னென்ன பேச்சு பாருங்க, அரோரா எப்படி தள்ளி விடுறான் பாருங்க, எவ்வளோ கேடு கெட்டவ இந்த திவ்யா அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியும். பார்வதியோட கேடு கெட்டவ அப்படின்னா இவ பதினஞ்சு மடங்கு பார்வதியோட கேடு கெட்டவ அப்படிங்கிறது இதன் மூலமாக உங்களுக்கு ப்ரூவ் ஆகுதா இல்லையா? அழகாக தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே அனலைசிங்கே அவங்களுக்கு தேவையே கிடையாது. ஓகேவா? அரோரா தள்ளி விட்றான். யார் பெர்மிஷன் இல்லாமல் எப்படி தள்ளுவ? ஃபிசிக்கல் ஹேண்ட்லிங் எப்படி பண்ணுவ? அறிவு இல்லையா உனக்கு? ஆ?
புரியல எனக்கு, என்ன பண்ணிட்டு இருக்குன்னா உனக்காக வந்து நிற்கணுமா? அவ யாருக்காக நிற்கல, அங்கே தானே உட்காந்துட்டு இருக்கா. அப்புறம் வந்து சரிசமமாக ரெண்டு பேருக்காகவும் பேசுகிற மாதிரி இவ சொல்கிறா பார்வதி. ஆனால் போய் பார்க்கணும், இவ கமருதீனுக்காக நின்றுப்பாங்கிற எனக்கு ஒரு டவுட் இருக்குது. சரியா? இவளும் அந்த அளவுக்கு இது கிடையாது, கேம் வந்து ஆட மாட்டான், ஃபுல்லாக கமருதீன் முன்னாடி சுற்றிட்டு இருக்கா. அதனால கமருதீன் முன்னாடி இவ நின்னானா இன்னைக்கு நான் இவளே கிளிக்கிறேன். சரியா? ரெண்டு பேர் பக்கம் தான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். உடனே தப்பு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாரு போன பிறகு பின்னாடி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கையை போட்டு இப்படி பிணையிறான். இது எந்த வகையில் நியாயம் மக்களே சொல்லுங்கள், எந்த வகையில் நியாயம்? கையை போட்டு பிணையிற, அப்போ நீ பண்ணுறது தான் நான் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ உனக்கும் அவளுக்கு என்ன வித்தியாசம்? நீ டிக்னிஃபை தானே கேம் ஆட வந்த, சபை நாகரிகம் தானே கே கேம் ஆட வந்த. அப்போ விஜய் சேதுபதி உன்னை என்ன பண்ண போகிறான் இந்த வாரம்? வச்சு செய்வாரா? யோசிச்சு பாருங்க. இதில் பார்க்கும்போது நமக்கு திவ்யா தான் பெரும் மிஸ்டேக் இருக்குது. கபரு இந்த ஒரு வார்த்தை மிஸ்டேக்கு, பார்வதி நடுநிலையாக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, இருக்காங்களான்னு பார்க்கணும், இவ்வளோ தான். மற்றபடி நகையை திருடிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா திருடிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வருது. பட் இதில் இந்த இதில் இந்த சுச்சுவேஷன் திருடிட்டாங்களா அப்படிங்கிறது கிடையாது, தெரியல எனக்கு. சரியா? அதனால் நம்ம அதை பற்றி சொல்ல முடியாது. இன்னொன்று, ரம்யா அழுகுறதுக்கு கமருதீன் தான் காரணமா அப்படிங்கிறதையும் நம்ம ப்ரொமோ வச்சு நம்ம பேச முடியாது. ஸோ வந்த பிறகு நம்ம பேசலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக சந்திப்போம். ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் இப்போ இருந்து தான் கொஞ்சம் வெளியே வருது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.